ப்ரோ கபடி சீசன் லெவன் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஏன் நான் ஆப்ஷன் கூட நடக்கல. பட் அதுக்குள்ளே தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கரமான சம்பவங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே ப்ரோ கபடியோட வரலாற்றிலே முதன்முறையாக தமிழ் தலைவாஸ் டீம் எங்கள் டீமில் ஹெட் கோச்சும் கிடையாது, அசிஸ்டன்ட் கோச்சும் கிடையாது, இந்த ரெண்டு பேரும் இல்லாமல் தான் நாங்கள் ப்ளே பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ அதை தொடர்ந்து அடுத்து இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கிற Narendr கண்டோலா அவர் அடுத்த மூணு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் மூலமாக சைன் பண்ணி ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதாவது அடுத்த மூணு வருஷத்துக்கு Narendr கண்டோலாவை இப்போவே ரீட்டைன் பண்ணி வச்சாச்சு. ஸோ கடந்த பத்து வருட ப்ரோ கபடியோட வரலாற்றில் இந்த மாதிரி யாருமே எந்த ஒரு டீமுமே இப்படிப்பட்ட ஒரு டெசிஷனை எடுத்ததே கிடையாது. பட் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த பிகேஎல் சீசன் லெவனுக்காக ரெண்டு முக்கியமான டெசிஷன், ரெண்டுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. ஏன்னா ஹெட் கோச் அசிஸ்டன்ட் கோச் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக இருந்தாலே அவங்களுக்குள்ளே பயங்கரமான சண்டை வரும். பட் தமிழ் தலைவாஸ் டீம் எங்கள் டீமில் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் போக Narendr கண்டோலாவை மூணு வருஷத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் நிறையவே அட்வான்டேஜ் இருந்தாலுமே இதில் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போவே ப்ரோ கபடி நடக்கிறதுக்கு முன்னாடியே ஆப்ஷன் கூட நடக்கலை. பட் அதுக்குள்ளே நிறையவே போல்டான டெசிஷனை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு நம்ம பாராட்டி ஆகணும். இப்போவே எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த சீசன் நம்ம எதிர்பார்த்ததை விட தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே சூப்பரான டீமாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஓகே, இப்போ நம்ம Narendr கண்டோலா பற்றி பார்க்கலாம். Narendr கண்டோலாவை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மூணு வருஷத்துக்கு கான்ட்ராக்டை சைன் பண்ணி ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரிட்டன்ஷனை இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடியோட வரலாற்றில் வேறு எந்த ஒரு டீமுமே பண்ணது கிடையாது. முதல் முறையாக தமிழ் தலைவாஸ் டீம் இதை பண்ணியிருக்காங்க. ஒரு பிளேயரை அதிகபட்சம் ஒரு வருஷம் அப்படின்னா ரெண்டு வருஷம் ரீட்டைன் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு வருஷம் ரிட்டன்ஷனுமே எதுனா இந்த என்ஒய்பி சைனிங் தான். என்ஒய்பி சைனிங் அப்படிங்கிறத ஒரு பிளேயரை பண்ணணுன்னா அவரை மினிமம் ரெண்டு வருஷத்துக்கு கான்ட்ராக்டாக தான் சைன் பண்ணணும் அப்படிங்கிறது ப்ரோ கபடியோட ரூல். அதனால தான் ரெண்டு வருஷம் அவங்க ரீட்டைன் ஆவாங்க. மிச்சபடி எல்லா டீமுமே ஒரு ஒரு வருஷமாக தான் ஒரு பிளேயரை ரீட்டைன் பண்ணுவாங்க. அந்த வருஷம் ரீட்டைன் பண்ணுவாங்க. அண்ட் அந்த சீசன் முடிகிறப்ப அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, நல்லா விளையாண்டுருக்காரா மோசமாக விளையாண்டுருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தத்தையும் பார்த்துட்டு டீம்ஸுக்கு ஓகேனா தான் அடுத்த வருஷம் அவரை ரீட்டைன் பண்ணுவாங்க. மேபி அவர் சொதப்பி இருந்தாருன்னா அவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு வருஷமாக அவரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் அவங்களை ரீட்டைன் பண்ணலாமா ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற டெசிஷனை எடுப்பாங்க. பட் யாருமே இவ்வளோக்குள்ளே ஒரு பெரிய டெசிஷனை எடுத்தது கிடையாது. ஸோ இப்போ எந்த மாதிரி Narendr கண்டோலாவை என்ன கேட்டகரி கீழே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும் ரிட்டன்ஷனில் என்ஒய்பி, ஆர்ஒய்பி அண்ட் இஆர்பி அப்படிங்கிற மூணு கேட்டகரிஸ் இருக்குது. அதாவது new young player, retained young player, elite player அப்படிங்கிற மூணு கேட்டகரி. இதில் நியூ யங் பிளேயருக்கான டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது ரெண்டு வருஷம், ரீட்டைன்டு யங் பிளேயருக்கான டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது மூணு வருஷம். அண்ட் அதற்கப்புறம் ஃபைனலி எலைட் பிளேயராக மாறுவாங்க. ஸோ அதற்கப்புறம் அவங்க கரியர் ஃபுல்லாகவே எலைட் பிளேயராக இருப்பாங்க. முதல் அஞ்சு வருஷம் அப்படிங்கிறதுல முதல் ரெண்டு வருஷத்தில் என்ஒய்பியாகவும் அடுத்த மூணு வருஷத்தில் அவங்க ரீட்டைன்டு யங் பிளேயர் அப்படிங்கிற கேட்டகரியாகவும் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே என்ஒய்பி சைனிங் மூலமாக வர்றவங்களுக்காக மட்டும்தான். இப்போ லாஸ்ட் சீசன் வேறு ஒரு டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு, அவங்கள ஆப்ஷனுக்காக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த வருஷம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அவர் எடுக்காங்க.
ஆனால் இப்போ அடுத்த வருஷம் அவரை ரீட்டைன் பண்ணணும்னா எலைட் பிளேயர் கேட்டகரியாக தான் அவரை ரீட்டைன் பண்ண முடியும். ஸோ ஒரு வருஷம் வேறு டீமுக்காக ப்ளே பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் ஆப்ஷன் மூலமாக நம்ம டீமுக்கு வர்றவங்களை ரீட்டைன் பண்ணணும்னா எலைட் கேட்டகரி தான் ரீட்டைன் பண்ண முடியும். ஸோ இது ஆப்ஷன் மூலமாக எடுக்கிறவங்களுக்கு, இதுவே என்ஒய்பி சைனிங் மூலமாக கண்டினியூஸாக வர்றவங்களுக்காக மட்டும்தான் இந்த என்ஒய்பி, ஆர்ஒய்பி அண்ட் இஆர்பி அப்படிங்கிற மூணு கேட்டகரிஸாக பிரிக்கப்படும். ஸோ இதை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. புரியலன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் என்ஒய்பியை மட்டும்தான் கான்ட்ராக்டாக டீம்ஸ் பிளேயர்ஸை சைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சைன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ இது வரைக்கும் என்ஒய்பி தான் அப்படி இருந்தது. ஆர்ஒய்பி அண்ட் எல்ஐ பிளேயர்ஸ் எல்லாம் இப்படி பண்ணது கிடையாது. ஒவ்வொரு வருஷமாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸை செக் பண்ணிக்கிட்டு நல்லா விளையாண்டுருக்காரா, மோசமாக விளையாண்டுருக்காரா, டீமுக்கு ஓகேவா, பிளேயருக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு தான் அடுத்த வருஷத்துக்கு ரீட்டைன் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு சீசனும் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சீசனுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு கரெக்டாக பிளேயரோட பர்ஃபார்மன்ஸ் என்னென்ன சொதப்பியிருக்காரு, பிளேயருக்கு ஓகேவா, டீமுக்கு ஓகேவா, இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த பிளேயரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் அவங்கள ரீட்டைன் பண்ணுவாங்க. அவர் ரொம்ப நல்லா விளையாண்டாருன்னா கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுவாங்க. பட் சொதப்புனாருனா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது அதில் ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். நான் சொன்னோம்ல N Y P and retained young player elite category, இந்த மூணு கேட்டகரிஸ் இருக்குது. இதில் என்ஒய்பியை மட்டும்தான் இது வரைக்கும் கான்ட்ராக்டாக சைன் பண்ணாங்க. இப்போ இந்த ரீட்டைன்ட் யங் பிளேயர் இந்த கேட்டகரியுமே ஒட்டுமொத்த கான்ட்ராக்டாக தமிழ் தலைவாஸ் டீம் நரேந்தர் கண்டோலாவை சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்ஒய்பி அப்படிங்கிற கேட்டகரியோட வேல்யூ கிட்டத்தட்ட டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது மூணு வருஷம். ஸோ அந்த மூணு வருஷத்துக்கும் இப்போ சைன் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற அட்வான்டேஜ் அந்த பிளேயருக்கும் தெரியும், கோச்சுக்கும் தெரியும், டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரியும், அண்ட் பார்க்குற நமக்குமே தெரியும். என்ன ஆனாலும் அடுத்த மூணு வருஷத்துக்கு நரேந்தர் இங்கே தான் இருக்க போகிறாருன்னு. ஸோ அதனால் நரேந்தருக்கு பெருசாக மேட்ச் ப்ரெஷர்லாம் இருக்காது. இந்த மேட்ச்சில் நம்ம ஒழுங்காக விளையாண்டா தான் அடுத்த அடுத்த வருஷம் நம்மளை ரீட்டைன் பண்ணுவாங்களோ, இந்த சீசன் நம்மளை சொதப்பிட்டோன்னா அவங்க ரீட்டைன் பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்தோடு ப்ளே பண்ண மாட்டார். ஸோ பயம் இல்லாமல் தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக அவரால் ப்ளே பண்ண முடியும். ஸோ இந்த ரிட்டன்ஷனை பற்றின கவலையே அவருக்கு கிடையாது. அண்ட் அதே சமயம் நிறையவே பிளேயர்ஸ் ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு டீமுக்காக மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி மாறும் போது ஒரு டீமுக்கும் அவங்களுக்கும் இடையிலான பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது. ஸோ ஏதோ இந்த வருஷம் இந்த டீமுக்கு வந்திருக்கோம், காசு கொடுத்தாங்க விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பட் நரேந்தர் கண்டோலாவுக்கு அப்படி இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாரையுமே இப்படி ரீட்டைன் பண்ணது கிடையாது. ஸோ நரேந்தர் கண்டோலாவை தான் முதல் முறையாக மூணு வருஷம் கான்ட்ராக்டாக அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதுவே அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டீமுக்கும் நரேந்தருக்கும் இடையிலான அந்த பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். ஸோ பொதுவாக கிரிக்கெட்டில் தான் அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பிளேயர் ஒரு டீமுக்காகவே ரீட்டைன் ஆகிட்டு இருப்பார். விராட் கோலி நம்ம தோனிலாம் அதே டீமுக்காக தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. பட் கபடியில் அப்படி கிடையாது. பர்தீப் பவன்லாம் வேறு வேறு டீமுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த பிளேயர்ஸுக்கும் அந்த டீமுக்கும் இடையிலான பாண்டிங் அப்படிங்கிறது மிஸ் ஆகும். அந்த ஆடியன்ஸுக்கும் அந்த ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ சிஎஸ்கே அப்படிங்கிற பேரை சொன்னாலே தோனி அப்படிங்கிற பேர் ஞாபகம் வரும். பட் அதே சமயம் கபடி எடுத்துக்கிட்டோன்னா பவன், பர்தீப்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஆடியன்ஸுக்கும் இப்படிப்பட்ட ஒரு கனெக்ட் இருக்காது அண்ட் பிளேயர்ஸுக்கும் அப்படிப்பட்ட ஒரு கனெக்ட் இருக்காது. இப்போ நரேந்தர் கண்டோலா கிட்டத்தட்ட தமிழ் தலைவாஸ் டீமோட எம்எஸ் தோனி மாதிரி அவர் என்ன ஆனாலுமே வச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவர் இருப்பார். நான் தாண்டா இங்கே கிங்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவரால் ப்ளே பண்ண முடியும். ஸோ ஆர்சிபிக்கு எப்படி ஒரு விராட் கோலியோ, சிஎஸ்கேக்கு எப்படி ஒரு எம்எஸ் தோனியோ, மும்பைக்கு எப்படி ஒரு ரோஹித் சர்மாவோ, அந்த மாதிரி இப்போ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு Narendr கண்டோலா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையாகவே வேறு லெவல் டெசிஷன் அப்படிங்கிறத ஒரு உண்மை. பட் இதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. Narendr கண்டோலா இதுக்கு முன்னாடி ப்ளே பண்ண மாதிரி ரொம்ப நல்லா ப்ளே பண்ணிட்டாரு அடுத்த மூணு வருஷத்துக்கு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது சுமூகமாக முடிஞ்சிடும். பட் ஒருவேளை அடுத்த சீசன் அவர் பயங்கரமாக சொதப்புறாருன்னா அது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதாவது நம்ம கோச் ஆஷன் குமார் சாரை இப்படி தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எங்கள் கோச்சை ரீட்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் லாஸ்ட் சீசன் அவர் என்ன பண்ணி வச்சுருந்தார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். சீசன் நைனுக்கும் சீசன் டென்னுக்கும் எப்படிப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருந்தது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருந்த கான்ட்ராக்டை நாங்கள் முறிக்கிறோம். ஆஷன் குமாரை நிறையவே ரீசன் காரணமாக அவரை நாங்கள் வெளியேற்றிட்டு எங்கள் டீமுக்கு புது கோச்சை அப்பாயிண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்ட்ராக்டை முறிச்சிட்டாங்க நம்ம தமிழ் தலைவாஸ் டீம். பட் அதே மாதிரி இதுவும் நடக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். பட் மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் இங்கே நடக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அது கோச், அது ரொம்ப பெரிய டிசிஷன். அண்ட் ஒரு டீமுக்கு தூணாக இருக்க போகிறதே ஒரு கோச் தான். ஸோ அதில் நம்ம டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். பட் Narendr கண்டோலா அப்படிங்கிறது ஒரு பிளேயர் தான். அவர் அடுத்த மூணு வருஷத்துக்கு நல்லா ப்ளே பண்ணிட்டா நமக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். மேபி அவர் சொதப்புனாலும் ரொம்ப பெரிய பேக் ஃபயராக மாற போகிறது கிடையாது. ஏன்னா இவரை வெறும் முப்பத்தி ஏழு லட்சத்துக்கு தான் அடுத்த மூணு வருஷத்துக்கு நம்ம டீம் ரீட்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த அமௌண்ட் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ இப்போ ஒரு ஒரு கோடி கொடுத்து மூணு வருஷத்துக்கு ரீட்டைன் பண்ணுறாங்கன்னா அப்போ நம்ம தலையில் அடிச்சுக்கலாம், என்னடா சொதப்புனா என்ன பண்ணுவீங்கன்னு. பட் முப்பத்தி ஏழு லட்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் தான். ஸோ ஒருவேளை அவர் சொதப்புனாலுமே பிரச்சனை கிடையாது. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு டீமில் சும்மா வச்சு கூட அவரை வச்சுக்கலாம். மேக்ஸிமம் Narendr சொதப்ப மாட்டார். ஏன்னா ஃபஸ்ட்டு சீசனில் ஏதோ லக்கில் அடிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லலாம். பட் செகண்ட் சீசனும் ஒரு பிளேயர் நல்லா ப்ளே பண்ணுறாருன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பிளேயராக தான் இருக்க முடியும். அண்ட் இதெல்லாம் தெரிஞ்சு தான் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ இவ்வளோ பெரிய டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ நான் இப்போ சும்மா தான் சொன்னேன் இப்படிலாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிற காரணத்துக்காக சொல்லியிருந்தேன். பட் அதெல்லாம் நடக்காது. அப்படி நடந்தாலும் அந்த ஆஷன் குமார் மாதிரி இது ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் மாறப்போகிறது கிடையாது. Narendr கண்டோலா ரொம்ப சொதப்புறாரு, திரும்ப திரும்ப சொதப்புனாருன்னா அவர் ஓரமாக உட்கார வச்சுக்கிட்டு அடுத்த சீசனில் நம்ம இன்னொரு பிளேயர் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So okay, thank you for வாட்சிங்.